கோதுமை உப்புமா பண்ணேன். ஏய் பிஸ்கட் போடுறேன், அதை சாப்பிடக்கூடாதா? ம் சாப்பிடு சாப்பிடு. நல்லா பசி அவளுக்கு, இப்போ தான் எழுந்து வர்றா. பிஸ்கட்டும் பாலும் தான் சாப்பிடுவாங்க அன்னைக்கு குட்டி போட்ட அன்னைக்கு. சாப்பாடு ஏதாவது சிக்கன் அந்த மாதிரி இருந்தால் சாப்பிடுவாங்க. சொல்லி தான் இனிமேல் தான் கொண்டு வர சொல்லணும். இன்றைக்கி சனிக்கிழமை சாப்பிட மாட்டாங்க யாரும். சாப்பிடு சாப்பிடுமா சாப்பிடு. நல்லா பசியாக கண்ணு முன்னாடி வர வேண்டியது தானேம்மா நீ. அந்த பாருங்க, இதான் கொடா. பொறுமா இருமா இருமா கொஞ்சம் இரு. இதுக்குள்ளே தான் போட்டிருக்கு, ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கு, மர கலரில் இருக்குது. ஆனால் அதே நான் என்ன பண்ண போறேன்னு வந்து பார்த்துடுச்சு. சரிப்பா, பக்கத்துலேயே தான் நிற்கிது பாருங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு பாசமாக பார்த்துப்பா. அவளையும் பா அவள் குட்டிங்களையும் பார்த்துக்கும். மற்றவங்க போடுற குட் அவங்க அம்மா போடுற குட்டிங்க, அவங்க தங்கச்சிங்க எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. அதுங்களையுமே இதுவே கண்காணிச்சுக்கும். என்ன சொல்லலாம்? ஆ என்ன எத்தனை குட்டி போட்டிருக்க? ஆ எத்தனை குட்டிமா? ஏண்டி சிம்கா? ஓகேம்மா, ஓகே பாய். இதை யாரும் எடுத்துகிட்டு போயிடுவாங்க அந்த குட்டிங்களை, இல்லைன்னா நானுமே ஒன்றே வச்சுக்கலாம். ம் சரி சரி, நீ வா, அங்கே வா. அங்கே அந்த வெளிப்பக்கம் உள்ள கொட்டாயில் கொண்டு வைக்கிறேன்டா. ஓகே, எல்லோருக்கும் பாய் சொல், பாய் சொல். கை கொடு, கை கொடு பார்ப்போம். ம் எப்படிம்மா உள்ளே போய்க்கிறதுக்குள்ளே எப்படி போக முடியுது உன்னால்? ம் உள்ளே போக போறியா? நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டா. இது பார். ஓகே ஓகே, சொல்லும் சொல்லும் சொல்லும். வாவ், பிடிக்கக்கூடாது, நான் கொடுத்துருவேன். ரொம்ப அழகாக இருக்குது. Okay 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 okay.